ஓம் வசி ஓம். இயற்கையும் உயிரின் சூட்சும ரகசியத்தையும் உணரும் விதமாக புரிதலோடு நாம் வாழ்க்கை நடத்த இந்த வேப்ப வித்தை பாருங்கள். இதை இப்போ நம்ம மண்ணில் நடப்போகிறோம். அது உயிரை பத்திரமா சேர்த்து வைக்கிறதுக்காக ஒரு மூடி போட்டு அது உள்ளே இருக்குது. அதை வந்து விதை உள்ள மண்ணில் புதைச்சோன்னே அந்த விதையில உள்ள அப்படியே எடுத்துக்கிட்டு மேலே வந்துருச்சு பாருங்கள். அப்போ வேர் அந்த மண்ணில் என்ன பிடிச்சிருக்கு, அந்த போட்ட விதை அந்த ரெண்டாக வெடித்து மேலே வந்துருச்சு பாருங்கள். அந்த ரெண்டு பருப்புமே மேலே இருக்கும். அதுலேருந்து ரெண்டு இலை விட்டு வெளில வருது. ஆனால் அதோடய சூட்சுமத்தை வேரில் மண் இறுக்கி பிடிச்சிருக்கு. அதை கவனிச்சிங்கன்னா போதும், அந்த நல்லா தெரியுது பாருங்கள். அந்த ரெண்டு விதையுமே வெளில வந்துருச்சு அந்த மணி. அதுக்கப்புறம் அதோட இலைகள் விட்டு நல்லா வளர்ந்து அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக மேல் உயர்ந்து மரமாக மாறிவிட்டது. இந்த மரத்தில் வச்சது ஒரு விதை, ஆனால் அந்த மரத்தை உத்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சட சடையாக விதைகள் இருக்குது, பூக்கள் இருக்குது. இவ்வளோ பூவும் இவ்வளோ விதைகளும், எவ்வளோ விதைகளை பாருங்கள். இவ்வளோ விதைகளையும் அந்த ஒரு வித்துக்குள்ளே எப்படி இயற்கை ரகசியமாக வச்சுது. அந்த ஒரு வித்துலேயும் அப்படியே அந்த உயிரை மட்டும் வேறு மண்ணில் புதைச்சிட்டு அந்த வித்தையும் வெளில தள்ளிடுச்சு. அந்த வித்தை வெளில தள்ளதை கவனிச்சிங்க பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையின் ரகசியமும் உயிரோட சூட்சமும் புரிஞ்சிடும். இந்த உயிர் சூட்சமும் இந்த பாருங்கள், அள்ளி கொட்டி ஒரே ஒரு மரம், ஒரே ஒரு விதை, அதில் இவ்வளோ கோடி விதைகளை வச்சுருக்கு. அப்போ ஒரு விதைக்குள்ளே, ஒரே ஒரு விதைக்குள்ளே இத்தனை கோடி விதைகளை ஒளிச்சு வச்சுருக்க இயற்கைக்கு ஒரே ஒரு ஜீவன், இந்த ஆதி ஜீவன் சொல்கிறோம். அந்த ஜீவனுக்குள்ளே எல்லா ஜீவனையும் ஒடுக்கி வைத்திருக்க இறை சக்திக்கு தெரியுமா தெரியாதா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு வித்துக்குள்ளே இத்தனை கோடி வித்தை ஒளிய வச்சுருக்கு. அந்த வித்தோட சூட்சுமத்தை மட்டும் மண் பிடிச்சிட்டு அந்த ஸ்தூலமான உடலை வெளில தள்ளிடுச்சு. அதான் அந்த ரெண்டு பருப்புமே வெளில தள்ளி விட்டுருச்சு. அப்போ இந்த வேப்ப வித்து நமக்கு என்ன உணர்த்துதுன்னா, ஆதியில் இறைவனால் படைக்கப்பட்ட முதல் வித்தான மனித தேகமானது ஒரே வித்து. அந்த வித்துக்குள்ளே அந்த மனித ஜீவ ஆத்மாக்களோட அனைத்து உடலையும் ஏன் ஒரு வித்துக்குள்ளே ஒளிய வைத்திருக்க முடியாது? இதை நல்லா உணர்ந்து பாருங்கள். அதனால் இது பேதமற்ற ஒரு ஜீவ பயணம். இந்த ஜீவ பயணம் எப்படி இருக்குன்னா, எப்படி வேத வே வேப்ப வித்துக்குள்ளே ஒரு வித்துக்குள்ளே இத்தனை கோடி வித்தை வச்சு இயற்கை நமக்கு ஒரு சில ரகசியங்களை உணர்த்திக்கிட்டே இருக்கோ, அதே போல் நாமும் நம் உடலுக்குள் இருக்கிற அந்த உயிர் சூட்சும ரகசியத்தை புரிஞ்சிட்டோம்னா இந்த உடலானது அந்த உயிரை எந்த அளவுக்கு பாதுகாக்கும் அப்படிங்கிறத இந்த ஒரு சூட்சும ரகசியத்தில் நீங்கள் உணரணும். அதுக்காக தான் இது உங்களுக்கு சொல்கின்றேன். இங்கே பாருங்கள், இந்த வேப்ப கண்ணை பிடுங்கிடுவாங்க, நிறையா பார்க்கலாம். அந்த வேரே வெளில வந்துடுது. சரி, உள்ளே இருந்தால் தான் அது உயிரோட்டமாக இருக்கும், வெளில வந்துட்டால் இறந்துருங்கிற அந்த கான்செப்டை இந்த வேப்பங்கன்று பிடுங்கி நீங்கள் கொண்டுட்டு போய் வேறு இடத்துல நட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா தொடர்ந்து அந்த உயிர் பயணத்தை அது கொள்ளுது. அதுதான் பிறவி ரகசியம். நல்லா புரிந்து செயல்படுவோம்.